பொண்ணு வா சாமி, போய் காய் பறிச்சுட்டு போ. வந்துரு வா, போ போ போ.
같이 가요. 아야, 아야 வந்தாச்சு.
வந்தாச்சு. தட்டை காய் பறிச்சுக்கலாம். தட் தட்டை செடி இப்படித்தான் இருக்கு. இந்த மானாவாரி காட்டில் தட்டைக்காய் விளையிறது. இதுதான் thattapayaru. மழை இல்லாத காப்பு மாறிக்கிடுச்சு.
நானும் போய் போய் ஐயா நானும் போய்
ம் போடு போடு போடு. ம் ம்
போய உங்கன்னு
இதுதான் ராய் பயிறு.
ஐயா உங்கன்னு ஐயா ஐயா
மானாவாரியில் விதைக்கிறது ராய் பயிறு.
காமி
மழை பெஞ்சு விதைச்சா மழையிலேயே வர்றது. இது தண்ணி கட்டுறது இல்லை. இதுதான் மானாவாரி ராய் பயிறு.
வா
மழை பெஞ்சு விதைச்சு விட்டா வந்துடும்.
அம்மா வச்சு வந்துக்கலாம்.
கூட
எங்கக்கா
ம்
போமா
ம்
இக்கா இக்கா ஐயா tetapi நானு
வா. ஆ போடி போடி போடி. இதுதான் கோம்படி கீரை. நல்லா பூ எடுத்துக்கிட்டு பாரு. இதை பொறிச்சு கொட்டி கடைஞ்சா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த விதையை கொட்டி போட்டால் முளைச்சிக்கும். சரி வாங்க போகலாம்.
இந்த
நாட்டு செம்புளத்தை காய் சேவ சேவன் இருக்குது, தண்டு சேவ சேவன் இருக்குது, கீரை பசையன்னு இருக்கும். இது கடைஞ்சி கடைஞ்சி சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். மாவுடிச்சாலும் நல்லாயிருக்கும். ஏற்கனவே செம்புளத்தை நம்ம வீடியோவில் கடைஞ்சிருக்கிறோம். செம்புளத்தை மாவு பறிஞ்சிருக்கிறோம், தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க போகலாம்.
இன்னும் ஒரு மழை கொண்டு போகுதுல அந்த ராய்க்காட்டுக்கு. இன்னும் ஒரே மழை பெஞ்சுன்னா அப்படியே நல்லா பந்து பந்தா வளைஞ்சு போயிடும்.
வாங்க பாமா.
இது நாங்கள் மானாவாரியில் விதைக்கிறது, மானம் பார்த்து வரலாமே. இந்த பனிக்கு போட்டு நல்லா மினுங்கிக்கும்.
ஐயா
இதை பச்சை புளசை.
சின்னம்
இது காய் பசையேன்னு இருக்குது, தண்டு பசையேன்னு இருக்குது, கீரை பசையேன்னு இருக்கும்.
சின்னம்
இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
சின்னமுப்பு
பூவை பிடிச்சா பூக்கும். இது கடைஞ்சா அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
தப்பையா தப்பத்தே
வாங்க அந்த காட்டுக்கு போகலாம். வா, அந்த காட்டுக்கு போகலாம்.
இந்த காட்டு
ஆ, அந்த காட்டுக்கு போகலாம்.
ஐயா வீட்டுக்கு மாவா போ.
வா வா. ஆ, ஏறி வா. பாவாடை பாவாடை தூக்கி பிடிச்சி ஏறி வா.
ஏ
பாவாடை தூக்கி பிடிச்சி ஏறி வா. ம், பண்ணை பாரு நல்லா பூத்து கிடக்குது. இதுதான் பண்ணை நக்கரி. இது பெருசாகவே எல்லாம் பூவாக பூத்து போச்சு. இதுதான் பண்ணைக்கீரை. பாரு அப்படியே எப்படி பூத்துருக்குது. காடு முச்சூடு பண்ணை பூ பூத்து போச்சு. இதுதான் பண்ணைக்கீரை. ஆமாம். ஆ, மேலே ஏறலவா? ஆ, ஏறியா. ம், இதுலேயே வா, சொட்டை பார்த்து வா. ஆ, துவரங்காய் பாரு. இதை மானாவாரி துவரை. நம்ம குழம்பு வச்சு திங்கிறத தவிர இதுதான். ஆ, குழம்பு வச்சு திங்கிறத தவிர இதுதான். ம், இதில் போ. ஆ, தட்ட வந்தாச்சு. தட்டக்காய் பிடிக்கலாம். ஆ, வந்தாச்சு. நாங்கள் வந்து தட்டைப்பயிர்னு சொல்லுவோம், தட்டைக்காயின்னு சொல்லுவோம், சில பேர் காராமணி பயிர்னு சொல்லுவாங்க.
அப்பா வச்சோ அப்பா வா.
நெல் பிடிச்சிக்கோ, கொட்டி நல்லா காய வச்சுக்கலாம். நல்லா காய வச்சுக்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். ஆ நல்லா காஞ்சி போச்சு. மேலே தட்டி எடுத்துக்கலாம். செடியிலேயே பூச்சி விழுந்துருச்சு, ஏகப்பட்ட பூச்சி பறக்குது.
ஐயா
இப்படி தட்டி எடுத்துக்கலாம். அம்மா அம்மா போய் முறை வாங்கிட்டேன். நல்லா மாண்டிட்டு மாண்டிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நல்லா மை வேணும். அந்த கொட்டையில பறிக்க கண்ணேதா, அந்த கொட்டையில பறிக்க ஏகமா போயிடுச்சு. அந்த கொட்டையில பறிக்க சாமி, ஓடு ஓடு. அந்த மண் மேலே கிடக்க கொட்டையில பறிக்க பொறிக்க கண்ணே, பொறிக்க.
போடு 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 சாமி. புடச்சிக்கிட்டு ஒன்று ரெண்டு இருந்தால் அப்புறம் தட்டிக்கலாம். ம் போதும், புடச்சிக்கலாம். கண்ணை எந்திரி. இந்த கொட்டையெல்லாம் பொறுக்க. ம் மரத்தை கொண்டா கண்ணே. காற்று போகுது, காற்றுல விட்டுக்கலாம், காற்றுல விட்டுக்கலாம். ஆ காற்றுல விட்டுக்கலாம். கொட்டை போடாத, கொட்டை கூடாது. இப்படித்தான் ராசி பண்ணிக்கணும்.
பூச்சி மாதிரி கொட்டை எப்படி ஓட்ட போட்டு
எல்லாம் ஓட்டை போட்டுருச்சு. மூக்கு வந்து இந்த கொட்டையை ஓட்டை போட்டுருச்சு. பறக்குது பாரு பூச்சி மூக்கு வண்டி. இதில் வந்து பருப்பு இல்லை, thattapayaru இதில் இல்லை, நல்லா குப்பை. ஏ ஒரு போஸ் எடுத்துட்டா அப்புறம் அதை தட்டிக்க, இதை அப்புறம் தட்டிக்கலாம். இது புடச்சி கொட்டுறதுக்கு ஒரு போஸ் எடுத்துட்டா இருக்கணும். கண்ணு இரு, கண்ணு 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 இரு. அடே இரு இரு இரு. thattapayaru ராசி பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா புடச்சிக்கணும். கொட்டை ராசி பண்ணியாச்சு. தட்டைக்காய் அடிச்சு கொட்டை ராசி பண்ணிவிட்டேன். thattapayaru ராசியாச்சு. கொட்டை அள்ளிக்கலாம். இந்த பொட்டெல்லாம் ஆட்டுக்குட்டிக்கு ஆட்டுக்குட்டிக்கு வச்சுக்கலாம். இதெல்லாம் குப்பையில் கொட்டக்கூடாது, ஆட்டுக்குட்டிக்கு வச்சுக்கணும். இந்த நன்னி பயிரெல்லாம் தடிச்சு விட்டுக்கிறோம். ஆடு நல்லா தங்கு முறுக்கு முறுக்கு நல்லா இந்த பொட்டை வச்சா ஆடு நல்லா தெளி. இந்த நன்னி பயிரெல்லாம் இதுலேயே புடச்சி விட்டுருக்குறேன். முறுக்கு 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 முறுக்குன்னு தின்னுபிடு. கொட்டை ராசி பண்ணியாச்சு. thattapayaru ராசி பண்ணிவிட்டேன். இந்த கொட்டை thattapayaru நேற்றுக்கே சுத்தம் பண்ணி வச்சேன். நேரத்துக்கு நேரம் இல்லை, இன்னைக்கு இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இலை வரைய வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் இலை வரைய வறுத்தோம்னா குழம்பு நல்லா மணக்கும்.
நாம் அடுப்பு பற்ற வச்சா தான் காற்றுக்கு காற்று அடிச்சுக்கிட்டே இருக்குது. நல்லா பக்குவமாக வறுக்கணும். நம்ம கருவுனாலும் கருவு வாசம் அடிக்க இலை வரையும் வறுத்துக்கிட்டா கும்மு கும்மு கும்முன்னு சாறு மணக்கும். அப்படியே thattapayaru வச்சிருந்தா பூச்சி விழுந்துரு. இந்த மாதிரி வறுத்து உடச்சி வச்சுக்கிட்டா பூச்சி விழுவாது. இப்படி பயிர் நல்லா மணக்க வேணும். இதே பதத்தில் எல்லா பயிரும் இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். கணக்காக போட்டு அதே பதமாக வறுக்கணும். நல்லபடி கருவாத நல்ல பொன்னிறமாக வறுத்துக்கணும். thattapayaru மணம்தான் எடுத்து கொட்டிக்கலாம். இப்படி தட்டைப்பயித்தை வறுத்து நல்லா ஆற வச்சுக்கணும். வறுத்து கொட்டி கொஞ்ச நேரம் நல்லா ஆறுன வாட்டி உடைக்கணும். நல்லா அப்படி வறுத்து கொட்டி ஆற வைக்க வேணும். வச்சுட்டு விடு. நல்லா ஆற்று ஆறிக்கல பூட்டிக்கலாம். நல்லா ஆறிக்கிடுச்சு, இனிமேல் அள்ளிக்கலாம்.
நான் குத்து நான் குத்து.
இறக்காத கண்ணு, இரு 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 கிட்ட சேர்த்துறேன்.
ஐயா நானு ஐயா நானு.
ம் அள்ளி போடு. பொறுக்கு, உட்காந்து பொறுக்கு, உட்காந்து பொறுக்கு. ஆறி போச்சு. thattapayaru உடச்சி எடுத்துக்கலாம். அள்ளி போட்டு தூக்கி விட்டு தூக்கி உடச்சோம்னா அப்படி பழவ பழவே ஏறும். இப்படி உடச்சி ஒரு சீசாவில் கொட்டி வச்சுக்கிட்டா உழுக்காது. ஆறு மாதத்துக்கு வேணாலும் வச்சுக்கிட்டு காய்ச்சலாம்.
ஆ நயா
ஏகனே
நயா நயா போயிட்டு.
ஒரே ஆரமாக கணக்காக தூக்கி விட வேணும். அஞ்சாறு பருப்பு போட்டு அரிசியும் பருப்பும் சோறு ஆக்குனா அப்படியே கம கம கமன்னு மணக்கு. ஆ எடுத்துக்கலாம்.
ம் புடச்சி எடுத்துக்கலாம். போய் கணக்கண்ணு. ஆ நல்லா பழ பழவே அரைஞ்சி போச்சு. மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆ புடச்சி எடுத்துக்கலாம். முறந்தா எடுத்தார் சொல்லு. ஒன்றுல போட்டு கொஞ்ச நேரம் துவைச்சிக்கலாம். இப்படி துவைச்சோம்னா ஒன்று ரெண்டு சொல்லில வந்துடும். கவனம் கண்ணே, கவனம் கவனம் இரு சாமியே. நான் பருப்பு துவைக்கிறேன். ஒன்னாறு தள்ளி இருக்கிறதெல்லாம் வந்துடும். ஒரு வீடு தீட்டி மறுபடியும் சுத்தமாக புடச்சி எடுத்துக்கணும். இது வந்து உடச்சதும் உடச்சது. இது வந்து தீட்டுன்னு போ தீட்டுன்னு மறுபடியும் இந்த பொட்டு. ஆ மொக்கு பாருதா.
இதை புடச்சிக்கலாம். நேம்பி இன்னொரு தடவை நேம்பி எடுத்துக்கலாம். நேம்புறதுன்னா இப்படி தான் நேம்பி எடுக்கணும். இந்த மணத்துக்கு எறும்பு பாரு எப்படி ஏறுதுன்னு கம்ம கம்ம கம்மன்னு மணக்குது. உடச்சி வச்சா thattapayaru அடி வாங்க பார்க்கலாம். thattapayaru முழு பயிரை போட்டு காய்ச்சறதுக்கு இந்த மாதிரி உடச்சி காய்ச்சறதுக்கு வித்தியாசமாக வேறையா இருக்கும். இது வந்து நல்லா ருசிக்கு. இந்த பயத்தை உடச்சி இது வந்து மூணு விதமாக வச்சுக்கிறேன். இது வந்து குருணை கூட்டாஞ்சோறு ஆக்கலாம், பருப்புலையும் போட்டுக்கலாம், காய் காய் போட்டு பருப்பு போட்டாலும் சீக்கிரம் குழம்புக்கு. இது வந்து ஒன் ஹவர் தள்ளி இருக்குது. கூட்டாஞ்சோறு ஆக்கிறதா இருந்தாலும் ஆக்கிக்கலாம், கத்திரிக்காய் கத்திரிக்காய் பருப்பு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், வெந்து போயிடும். இது எல்லாம் வந்து சின்ன சின்ன பருப்பு வந்து இது உடையாது, பருப்பு வீணாக போயிரும்னு தான் இந்த மாதிரி கொண்டு வச்சுக்கிறேன். இதுதான் சுத்தமான பருப்பு, நல்ல பருப்பு. அம்மட்டு போட்டால் கம கமன்னு மணக்கு, நல்லா ருசிக்கும். சும்மா வச்சிருக்கலையே கம கமன்னு மணக்குது. எறும்பு ஊறு போட்ட எறும்பு மேயுது. இன்னும் குழம்பு வச்சா என்ன மாதிரி மணக்கு, சூப்பராக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் போட்டு குழம்பு வச்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. இந்த மாதிரி பண்ணி நீங்களும் இந்த மாதிரி வறுத்து குழம்பு வச்சு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. கொல்லியாட பருப்பு ருசியும் பாருங்க. இந்த மாதிரி பண்ணி குழம்பு வச்சு தின்னு பாருங்க, எது ருசிக்குதுன்னு அப்போ தெரியும் உங்களுக்கு.